Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சிவா டெக்ஸ்டைலில் தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம லொகேஷன் பார்த்துலாமா? நம்ம சிவா டெக்ஸ்டைல் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. நான் லொகேஷன் பர்ஃபெக்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வர்றது ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தாவே நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. சும்மாவே கலக்குவாங்க நம்ம சிவா டெக்ஸ்டைல். இப்போ திவாலி வேற வந்தாச்சு, கேட்கணுமாங்க? ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட ஆஃபர்ஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. அழகழகாய் தீபாவளி அப்படிங்கிற கான்செப்ட்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதுல ஃபியூ தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்க போறது எல்லாமே ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான திவாலி கலெக்ஷன்ஸுங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இப்போ நீங்க பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் திவாலிக்காக வந்த பட்டு சாரி லுக்ல இருக்க பட்டு போல் மின்னும் சாரீஸ் தாங்க. அப்படியே டிட்டோ உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கு. இங்க பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. நிஜமா சொல்றேன், பட்டு சாரிக்கு பதிலாக இதை கட்டிட்டு போனீங்கன்னு வைங்களேன், யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. ஒருத்தவங்க இந்த சாரியை எடுத்துட்டாங்க, அவங்களுக்காக தான் இப்போ ப்ளீட் பண்ணிட்டு இருக்காங்க, ஜஸ்ட் மேலே வச்சு காட்டுறதுக்காக. ஃபர்ஸ்ட் டே பியூட்டிஃபுல்லான ப்ளூ வித் ரெட்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப அழகான கிராண்டான காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் எல்லாம் நான் போக போக சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நார்மலாக எல்லாத்துக்குமே நான் ப்ரைஸ் சொல்லிட்டு தான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ ரொம்ப அழகழகான சாரீஸ், காம்பினேஷன்லாம் வேறு லெவலில் இருக்குது காம்பினேஷன்ஸ்லாம். ஸோ இந்த காப்பர் சல்ஃபேட் ப்ளூ பாருங்களேன், செம்மையாக இருக்குல்லங்க. சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. Double side border with silver zari, body ஃபுல்லாகவே ஜரி, செம்ம கிராண்டுங்க. சான்ஸே இல்லை. மைல்டாக உங்களுக்கு டூ டோன் சாரி மாதிரி கூட இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேன்சி சில்க் சாரி தாங்க, அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாம் கேட்டால் என்னால் நிஜமாக நம்ப முடியல. நிறைய கலர்ஸ் இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு டூ டோன்லேயே தெரியும். பார்த்தீங்கன்னா ஷேடு பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு ப்ளூ அண்ட் க்ரீன் ஷேடில் இருக்குது பாருங்களேன். ஒரு ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் என்ன சொல்கிறது, இதுக்கெல்லாம் சொல்ல டிஸ்கிரைப் பண்ண எனக்கு வேர்ட்ஸே கிடைக்கல. ஆக்சுவலி ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் நானே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்டிகுலராக இந்த சாரீ. பட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 760 ரூபா, 760 ருபீஸ் மட்டும்தான். 760க்கு நிஜமாவே சொல்கிறேன், இது வேறு லெவலில் இருக்கிற ஒரு சாரீ அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நீங்களே பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக ஜரி பேட்டர்ன் அண்ட் கோல்டனில் உங்களுக்கு அழகாக பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டான சாரீ, பாடி ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கிற மாதிரி அட்டகாசமான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. நம்ம கேட்ட உடனே டக்குன்னு எடுத்து எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டினாரு. நிஜமாவே அந்த அண்ணாவை நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம். ஏன்னா ஓப்பன் பண்ணி காட்டவே அவ்வளோ யோசிப்பாங்க, பட் உடனே உடனே ஓப்பன் பண்ணி காட்டினாரு. அடுத்தது இது பாருங்கள், பிங்க்கில் கோல்டன் சரி, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. நல்ல ஒரு ராணி பிங்க்குங்க. எல்லா சாரீஸுமே எனக்கு அப்படியே டூ டோன் கலரில் தான் எனக்கு தெரிஞ்சுது. கரெக்டாக சொல்ல போனால் ஒரு baby pink and dark pink அந்த மாதிரி. அடுத்தது க்ரீனு. எல்லாமே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரே டைப் ஆஃப் சாரீஸ் தான். வேறு வேறவும் நான் காமிச்சிருப்பேன். இதில் கலர்ஸ் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் அண்ட் ஒரு கோல்டு ஷேடில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க. நிஜமாக எனக்கே வந்து எடுக்கணுங்கிற அந்த இன்டென்ஷன் வந்துருச்சு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது சாரீஸ் எல்லாம் பார்க்கும்போது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நார்மலாக கொஞ்சம் இதை விட சிம்பிளாக கூட சாரீஸ் எல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் திவாலி டைமில் கொஞ்சம் ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ் காட்டினா உங்களுக்கு பிடிக்குமேன்னு சொல்லிட்டு கிராண்டாக காமிச்சிருக்கேன். இந்த சாரீ பாருங்களேன், இது அதை விட செம்மங்க. இது ஒரு கலர் வாய்ப்பே இல்லை, எவ்வளோ பியூட்டிஃபுல் பார்த்தீங்களா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 770 மட்டும்தான், 770 ரூபா மட்டும்தான். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு என்ன சொல்கிறது, ரெட்டு சில்லி ரெட்டில் கோல்டு காம்பினேஷன் கேட்கணுமா, ரொம்ப வைப்ரண்ட்டாக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர் வித் உங்களுக்கு pink, green and pink shade பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பிங்க்கு கலர் சாரீ தான் உங்களுக்கு பார்டர் அண்ட் பாடியில் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஷேடு சூப்பராக இருந்ததுங்க. இதெல்லாம் நீங்கள் கட்டினா வேறு லெவலில் இருப்பீங்க. அண்ட் முக்கியமாக இது எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க. எதுவுமே மொட மொடன்னு இல்லை. நான் அதை வந்து ஹேண்டில் பண்ணுற விதத்துலேயே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது 899 இதோட ப்ரைஸ், 899 ஆக்சுவலி. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய கலர்ஸ் இதில், பியூட்டிஃபுல் கலர்ஸ். அடுத்து இது கொஞ்சம் கிராண்டான சாரீ பாருங்களேன். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி பேட்டர்ன். 899 தாங்க இதுவும். அழகாக வயலட் கலர் பார்டர். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருக்குது. அதிகமாக நம்ம பார்க்காத ஒரு கலர் காம்பினேஷன். எவ்வளோ ஜரி பாருங்கள், பட் 899 மட்டும்தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். அடுத்தது இது பாருங்கள், டிஷ்யூ டைப்பில் அழகான ஜரி பேட்டர்னில் நல்லா கிராண்டான கலெக்ஷன். 970 மட்டும்தான். பாடி ஃபுல்லாக பிங்க்கு, பார்டர் பார்த்தீங்கன்னா ரெட்டு, பாடியிலையும் உங்களுக்கு அழகாக அந்த ஒர்க் இருக்குது. Zari work and thread work கொடுத்துருக்காங்க. அடுத்தது மைல்டாக உங்களுக்கு அந்த டிஷ்யூ டைப் ஆஃப் சாரி ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுவுமே ஒரு சாஃப்ட் சில்க் தான் ஆக்சுவலாக, டிஷ்யூ கூட கிடையாது. 980 ருபீஸ். அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு மைல்டு ஷேடு, பட் வேர் பண்ணிங்கன்னா நல்லா ரிச் அண்ட் ராயலாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் ஆனியன் பிங்க்கில் இருக்கும். இது onion pink with green shade with gold. அடுத்தது எல்லோ வித் உங்களுக்கு அழகான ஒரு பிங்க் ஷேடுங்க. ஒரு மாதிரி two tone colour, peach and pink சேர்ந்த மாதிரி அழகான ஒரு சாரீ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. சான்ஸே இல்லை. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. வந்தீங்கன்னா வாங்காமல் போக மாட்டீங்க. சிவா டெக்ஸ்டைலில் அதான் ஸ்பெஷாலிட்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 999, அதாவது 999 மட்டும்தான். ரொம்ப நல்லாயிருக்கு. Pink colour pallu, pink colour blouse and border பார்த்தீங்கன்னா ஒரு டூ டோனில் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, எல்லோ ப்ரௌன் பிங்க் இந்த மாதிரி மிக்ஸ்டு கலரில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் இருக்குது. ஸோ எல்லா சாரியுமே செம்ம கிராண்டான கலெக்ஷன் தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சிவா டெக்ஸ்டைல்லேருந்து எல்லாமே திவாலிக்காக வந்து புது புது கலெக்ஷன். அடுத்தது இந்த சாரி நல்ல magenta pink with green combination. இதுவுமே கிராண்டான சாரீ. இது பார்க்க அப்படியே ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் இருக்குது. நல்ல கிராண்டு, பல்லுவும் கிராண்டு, பாடியும் கிராண்டுங்க. ஸோ இந்த சாரீ பாருங்கள், சான்ஸே இல்லை. இந்த சாரீ எனக்கு அவ்வளோ பிடிச்சிது. நல்ல பிளாக் வித் பிங்க்குங்க. யாருக்கு தான் பிடிக்காது ஆக்சுவலாக இது நேவி ப்ளூன்னு சொன்னாங்க. இது நேவி ப்ளூ மாதிரி சத்தியமாக தெரியல. இது ஆக்சுவலி பிளாக் மாதிரி தான் எல்லாருமே அங்கே இருக்கவங்க கூட சொன்னாங்க. ஒரு க்ரீன் ஷேடு கூட இருக்குது பாருங்களேன், பட் இது பிளாக் தான். பிளாக்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு அந்த லைன்ஸ், ஜரி லைன்ஸ் வித் பல்லு, கிராண்ட் பல்லு, வாய்ப்பே இல்லை. இந்த சாரீ பார்த்த உடனேவே வாங்கணும்னு ஆசை இருந்தால் அவ்வளோ பேர் இதை ரொம்ப லைக் பண்ணி பார்த்தாங்க. வாங்கவும் செஞ்சாங்க ஒருத்தவங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதிலே பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் ரெட் காம்பினேஷன், நிறைய காம்பினேஷன் இதில் அழகழகான காம்பினேஷன் இருந்ததுங்க. நிஜமாக சொல்ல, ஒரு பட்டு சாரீ வாங்குறதுக்கு இது மாதிரி 4 சாரீ, ஒரு 4000 5000 கொடுத்து பட்டு சாரீ வாங்குற இடத்துல இது ஒரு 4-5 சாரீ எடுத்துகிட்டு போயிடலாம் போல இருக்குது. கலர் கலராக 1050 ருபீஸ் வருது.
அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாரீங்க, சான்ஸே இல்லை. இந்த மாதிரி சாரீ எல்லாமே 1050 தான். பட் வெறும் ஒரு 1000 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான சாரீங்கும் போது நிஜமாக சூப்பர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கலர் கலராக நம்ம ஒவ்வொரு இதுக்கு போகும்போது, ஃபங்க்ஷன் போகும்போது ஒவ்வொரு கலர் கட்டிக்கலாம்ல, அது மாதிரி. அடுத்தது இது பாருங்கள், யூனிக்கான ஒரு காம்பினேஷன் மெஜந்தா வித் ப்ளூ. அதுவும் நல்லா கிராண்டான ஒரு ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்னில் பாடி ஃபுல்லாக டிசைன் பண்ண மாதிரி அழகான ஒரு சாரீ. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. முக்கியமாக இது ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லி ஆகணும். அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக, அவ்வளோ யூனிக்காக, செம பிரைட்டாக, வைப்ரண்ட்டாக இருக்குது. இது 799 மட்டும்தான். ஸோ அழகாக இருக்குன்னு பார்த்தா ஜாஸ்தியாக இருக்குமோன்னு தான் யோசிப்போம். பட் கிடையாதுங்க, எல்லாமே ஒரே மாதிரி ப்ரைஸ் தான். ரொம்ப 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 அஃபோர்டபுள் ரேஞ்சு. உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை நம்ம சிவா டெக்ஸ்டைல் பற்றி. பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் உண்மையாகவே. அடுத்து இந்த டிஸ்டம்பர் க்ரீன் பாருங்களேன், அதில் ஜரி பேட்டர்ன் செம்மையாக இருக்குது. அதுக்கும் உங்கள் காம்பினேஷன் பிங்க் கொடுத்துருக்காங்க. செம்மையான காம்பினேஷனுங்க. பிங்க் வித் டிஸ்டம்பர் நல்ல ஒரு அழகான காம்பினேஷன். வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சூப்பரான சாரீ. நார்மலாகவே பட்டு சாரீ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிரைட் கலர்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா டார்க்காக வைப்ரண்ட்டாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அடுத்தது இந்த கலர் பாருங்கள். மைல்டு ஷேடு வேணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சாக்லேட் கலர் வித் உங்களுக்கு ப்ளூ காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க காப்பர் சரியில். இதுவுமே அழகாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. மைல்டு வேணால் இந்த மாதிரி கட்டலாம். இதெல்லாம் பார்க்க ஒரு டீசெண்டாக எலிகண்ட்டாக இருக்கும். ரிச் அண்ட் ராயலாக கூட தெரியும் ஒரு மைல்டு ஷேட் நம்ம வேர் பண்ணும்போது. அடுத்தது இந்த டிஸ்டம்பர் க்ரீன் வித் அழகான ஒரு சாரீங்க, செம்மையாக இருக்குது. இது ஆக்சுவலி நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே டைப் தான். இன்னொரு சாரீ கைக்கு கிடச்சோன்னா எனக்கு சாரீ முன்னாடி பார்த்தது கூட மறந்துட்டு இதெல்லாம் காட்ட ஆரம்பிச்சிட்டேன் பாருங்களேன். ஒரே மாதிரி சாரின்னு கூட தெரியாமல் நான் காட்டிகிட்டு இருக்கேன். பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு நிஜமாவே, ரொம்ப சூப்பர். நிஜமாக சொல்கிறேங்க, வாங்காமல் விட்றாதீங்க. நீங்கள் போனீங்கன்னா இதெல்லாமே திவாலிக்கு கண்டிப்பாக ரொம்ப சூட்டபிளான சாரீஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ கிராண்டாக சான்ஸே இல்லை இந்த ப்ரைஸ்க்கு. நீங்கள் சில்க் சாரீ வாங்கினா கூட இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்குவீங்களான்னு எனக்கு தெரியல. இதுவே நீங்கள் அதுக்கு பதிலாக சப்ஸ்டியூட்டாக வாங்கிக்கலாம், அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அடுத்து இது பாருங்கள், பிங்க் வித் உங்களுக்கு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷனில் அட்டகாசமான சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799 மட்டும் தான். ஆல்மோஸ்ட் எல்லாமே 799, 899, 1000 தாங்க. இது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. செம்ம ஒரு ப்ளூ பார்டரில் எவ்வளோ ரிச்சாக இருக்குது பார்த்தீங்களா. பிங்க், நல்ல ராணி பிங்க்கில் ப்ளூ பார்டர் அண்ட் ஃபுல்லாக லைன்ஸ், ஜரி லைன்ஸ் போட்ட மாதிரி அட்டகாசமான சாரீ. வாய்ப்பே இல்லைங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல் கலர், நல்லா இருந்துச்சு காம்பினேஷன். அந்த பார்டருமே நீட்டாக இருந்த மாதிரி தோணுச்சு எனக்கு. ரொம்ப அழகாக இருக்குது, கஜ கஜான்னு இல்லாமல் கிராண்டாக இருக்குது, பட் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே போகலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தது இந்த சாரீ என்னோடய ஃபேவரெட்டுங்க. ஆக்சுவலி இது லைட் கலர் தான், பட் ரொம்ப யூனிக்காக இருந்தது. ஆக்சுவலி ஒரு sky blue with dark blue, peacock blue காம்பினேஷனில் உங்களுக்கு பட்டு பார்த்திங்கன்னா ஒரு காப்பர் பட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் 2170 இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. என்னடா இவ்வளோ அழகாக இருக்கே, ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன இருக்குன்னு சொல்லி தான் பார்த்தேன். 2170, பட் ரொம்பவே அழகாக இருந்தது, ரொம்ப யூனிக்காக இருந்ததுன்னு சொல்லணும். அடுத்தது ஒரு பிஸ்தா க்ரீன் வித் பிங்க். இந்த காம்பினேஷன் அடிச்சுக்க வேறு சாரியே இல்லைன்னு தாங்க சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன் இந்த பிஸ்தா க்ரீன் வித் பிங்க். நார்மலாகவே ட்ரெஸ்ஸில் கூட இந்த காம்பினேஷன் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நல்ல ஒரு ரேடியம் க்ரீனில் செம்மையாக இருந்தது. அழகழகான கலர்ஸுங்க. நிஜமாக எதை பிக் பண்ணுறது எதை விடுறதுனே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நீங்கள் அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சிருக்கு. இது பாருங்கள், நல்ல dark parrot green with pink, சான்ஸே இல்லை. இதெல்லாம் நல்ல ட்ரெடிஷ்னல் ப்ளஸ் மாடர்ன் கலர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ திவாலிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for watching. See you next video. Bye.